அது ரெண்டே முப்பது, ரெண்டே முப்பது, இரநூத்தி முப்பது.
ஸ்கேன் அது வச்சுக்க. ஆமாம், அது இல்லாமல் என்ன பண்ணுறது? ஏதாவது ஒன்று பேக் பண்ணியாச்சுல.
சரி, பிளாஸ்டிக் இல்லையாமடா.
இதுல
போட மாட்டான் தெரியுமா?
ஓகே, ரெடியா? இப்போ ஆரம்பிக்க முடியாதடா நீ. ஓகே, ரெடி ஆகிடுமா?
பாதுகாப்பு மடக்கிங்க.
அவ்வளோதான், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இவர் தான் வந்து மாஸ்டர் அருணாச்சலம்.
அருணாச்சலம்
அருணாச்சலத்தை கூப்பிட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் போகிறப்ப வந்து வருஷத்தை முடிச்சு வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பிக்க போகிறோம். கறி வறுவல், முட்டை, வேறு என்ன துறையாக இருக்குது, அனைத்தும் பண்ண போகிறோம்.
இது இன்னைக்கு மந்த் எண்டு, நாளைக்கு மந்த் ஓப்பனிங்க்கு வேற.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கறி வறுத்து முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கேக்கில் ஆரம்பிக்கலாம். ஓகேவா?
அது நாளைக்கு நைட்டுக்கு வேற வீடு.
சரி, ஹாய் கேட்டு, ஹாய் கேட்டு. சத்தி நீ ஹாய் கேட்டு. ஹாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
எனக்கு சேனல் பேர் வேற தெரியாதா?
நீ சேனல் பேர் தெரியல பரவாயில்ல, நீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சொல்லு.
ஊர் பேர் தெரியாது சேனல்.
ஓகே, அடுத்து இங்கே அடுப்பு பற்ற வச்சா அதுக்குள்ளே உள்ளே வந்து வெங்காயம் தக்காளி ரெடி ஆகிட்டு இருக்குது. இவர் நம்ம இவர் இவரை நியூஸில் பார்த்துருப்பீங்க, பாலிமாரி செய்தியில் வந்திருப்பார். அந்த காரில் டைவ் அடிச்சவர், பிரபலமானவர்.
சட்டியில் ஊற்றியாச்சு.
ஓகே, அவ்வளோதான், அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து
ஏய் வெங்காயம் வெங்காயம் எடுத்துருவோம். மக்களை ஏகப்பட்ட பசியில் இருக்கிறோம் நாங்கள். காலையிலேருந்து சாப்பிடல.
ஆ
எவ்வளோ போட்டுப்பா?
காலையிலேருந்து அடுத்து நான் வெங்காயம் போட்டா போடு போடு
யாருமே காலையிலேருந்து சாப்பிடலன்னோ ரெடியில் தான் இருக்குது.
அடுப்புல போடுற போடுற கொட்டுறா கரு கருதுடா போட்டு எங்கடா அரிக்கி வேணும் தான் எதுவுமே கலர மாட்டேங்கிறா.
போடு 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 வெங்காயம் போடு போடு போடு. கருவேப்பிலை எப்போ போடணும்? எதை
லைட் லைட் வெளிச்சு கூடி தராரு.
மக்களை எங்கள் மாஸ்டர் வந்து காலையிலேருந்து பசியில் இருக்கிறான்.
போடுறான்னு கருவேப்பிலை காசுக்கே வாங்கடா.
அதனால் எதை எங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
தெரியல அவனுக்கே.
சத்தி, உன் டான்ஸ் ஒன்று பார்த்தேன்டா, ரொம்ப நாள் கழிச்சு யூடியூப்ல வீடியோ உன் சேனல் உன் டான்ஸ் பார்த்தேன்டா. நீ பார்த்திப்பேன் கண்ணன் அந்த டான்ஸ் ஒன்று மொத்தம் மூணு வீடியோ இருந்துச்சு.
கண்ணு
போற போற போற
டிக்டாக் வந்தால்
டிக்டாக் பண்ணியிருந்தீங்க. ம் செப்பு என்ன என்ன கண்டிஷன் போது எல்லாம் தீச்சுப்பிட்டியா?
மக்கா மக்கா எங்கள் மாஸ்டருக்கு
இதெல்லாம் ஏய் கறிக்கு எடுத்து வாடா டேய். அரிக்க அங்க கழுவுண்டா. கழுவுடா, சும்மா தண்ணியில் கழுவுடா. இதே கழுத்து போய் வேற கழுவு.
ஃபோனில் இருபது பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது, அது தீரத்துக்குள்ளே எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்க.
வேற என்ன தர உனக்கு? அஞ்சு மூணு பைசா தான் போட்டேன். இரு இரு, இரு, வடக்கட்ட வெங்காயம்
வெங்காயம் வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கட்டும்.
இந்த அரிக்கி எடுத்துன்றா.
போட இவர் செப்பு தூரத்துலேருந்தே விசுறான்.
அரிக்கி லைட்டை தண்ணியில் கழுவு, அவ்வளோதான் வேலையை முடிஞ்சுதான்.
வெங்காயத்தை பக்கத்துலேருந்து போனாங்கன்னா அள்ளி இங்கிருந்து போடுறான்.
அதெல்லாம் எல்லாம் எல்லாம் கசயம் பண்ணுறது தான்.
ஏ குச்சி
கருவேப்பிலை போட்டுண்டா, எல்லாம் போட்டு விட்டியா?
போதுண்டா.
போதும்ல? வேற எதுவும் கொத்தமல்லி தழை கீரை போடணுமா? கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸ் ஒன்று போட்டுக்கலாமா?
கொத்தமல்லி இப்போ கொஞ்சம், அப்புறம் கறி இறக்கிறப்ப தான்
அட்வான்ஸ் ஒன்று போட்டுக்கலாமா?
இப்போ கொஞ்சம் மட்டும் போடு, அப்புறம் மீதி இறக்கும் போது எல்லாம்
எங்க இருக்குது தலைங்க?
எல்லாம் உள்ள
எடுத்துட்டு வாடா.
போங்கடா, இதில் தான் கலருவாங்களாம்.
என்ன பெண்டாக இருக்க மாட்டேன்.
தாண்டா அரிக்கி கேட்டா
டேய் நான் குறும்பி சொன்னேன்.
கறி வணக்கங்களை தானே பிடிக்கும் பிடிக்கும்னு.
சேர பண்றா இதுல பண்ணாடுறா.
டேய் ஏன்டா குறும்பி வாங்கிட்டு வந்து நல்லா கிண்டிருக்கலாம்டா.
இப்ப தாண்டா அரிக்கி கேட்டான்.
இவர்
ஏன்டா சோறாகிறதே வைக்க வரல சோறா?
அந்த மிளகாய் கிளகால கொட்டுறா, கறி வேகக்குள்ள போடணும்.
சோறு கொஞ்சம் கறி வேக பத்தல வச்சுக்கலாம்டா. சோறு சாப்பிட்றேன்.
பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய்
அரிசி போட போடுறேன்.
ம் அப்புறம்
போட்டாச்சு.
கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி,
ரெண்டரை கொண்டாந்து வச்சு போடுறா. இது
இது வேற கோலம்லாம் போட்டுக்கிறான். டேய் டேய் ஏழை தலையாக இருக்குடா.
டேய் தலை கையில கிள்றா. டேய் தண்டை எதுக்குடா போடுறா?
நான் எத்தனை ஜோடி தண்டுக்குது பாரு.
டேய்
டேய் அதெல்லாம் நல்லா இருக்கும்டா.
தேடுறான் தலை
அந்த இது பாரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல போடா.
நில்றா. அதெல்லாம் வணங்கினா தானே போட்டு சும்மா எல்லாம்
அதெல்லாம் வணக்கிட்டு போட்டு தொலைங்கடா.
ஐயோ அப்பா மூணு பாய் எத்தனை பாக்கெட் போடுறது?
எல்லாத்தையும் மிச்சு போட்டுரு.
நாலு
மூணையுமேவா?
நாலு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாலு போடு.
போட சொன்னடா.
நாளையும் போட்டுரு.
மூணு பேக்கெட் இன்னொன்று.
நாலு இருக்கும்.
நாலு இருக்குடா. தக்காளி
கறி நாலு கிலோ, அதனால் நாலு பாக்கெட்டு போட்டுக்க. தக்காளி போட்டிங்களா இல்லையா?
இன்னும் போடலையா?
இருன்னு போடலடா, அதெல்லாம் போடணும்டா, இருங்கடா.
தூக்கி வர்றோம் அப்படியே.
எனக்கு இங்கேருந்து எதுவும் தெரிய மாட்டேங்குது.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இப்படி
எல்லாம் போட்டு மீதி அடியில் போட்டு நல்லா எரியும். விரவு இவ்வளோ தானே துறை, எப்பயும் எல்லாம் வச்சுட்டீங்க. இதுக்கு ஒரு விரவுங்க.
விரவு இருக்கிற அந்த பக்கம் வர குவிச்சு வச்சுக்கிறேன்.
எப்படி ஐயா
நாலு பாக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சா?
வேற என்ன தர? அடுத்து என்ன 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 நல்லா ஊத்திட்டியா?
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் எண்ணெயெல்லாம் ஊற்றி தானே போட முடியும்.
வாங்கிட்டு வந்து கொஞ்சம் என்ன தான் அதெல்லாம் ஊற்றாம என்ன வச்சுக்கிட்டேன்னு.
நாலு லிட்டர் தானே இது?
மிளகா பிடிக்காதே.
இருக்கிற மஞ்சத்தூள் காணும்.
இதுடா
மஞ்சள் ஏக்கல சின்ன பாக்கெட் ஆகும், ஒரு பாஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கணும். எல்லாத்தையும் ஒரு கொஞ்சமாக போட்டு
தக்காளி தர அப்புறமா
தக்காளி அப்புறம்
நல்லா வெங்காயம், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
கத்தி குறாடி
ஏய் வாங்க.
இதெல்லாம் நல்லா வணங்கிட்டுன்னு.
டேய் இஞ்சி பூண்டு பக்கம் வேஸ்ட் கிளவி விடுற துறை.
இருங்க கொஞ்சம்.
டேய் என்னடா இவ்வளோ மஞ்சள் தூள் போட்ட
தெரியாது குடிக்கிறா.
தக்காளி அப்புறம் போட்டுக்கலாம். அழுத்தி வைக்கிறேங்க.
அப்படின்னு தெரியாம கூட கொஞ்சம் மேலே எடுத்து போடுறா.
நாலாம் மணி போட்டான்
வேடா விடு விடு.
சரி பரவாயில்ல, கே மஞ்சள் தூள் வந்து நல்லா ஒரு கிருமி நாசினியாக தான் இருக்கும்.
போதுமா?
நல்லா
இல்லை
தக்காளி உள்ளே போடுற உள்ள
எத்தனை தக்காளி மொத்தம்?
எல்லாத்தையும் போடு.
வேற எதுக்கு யூஸ் பண்ண போறாங்க? வேற எதுக்கு
தக்காளி உள்ளே போற அடுத்தது.
அடுத்தது போடுறேன்.
போடணும் தக்காளி. அடுத்து தக்காளி போட்டோம். தக்காளி கால் கிலோ தக்காளி.
ஏன்னா உனக்கு தெரியுமா தெரியாதா? எதா இருந்தாலும் சொல்லிக்கிற பாரு.
டேய் அந்த மல்லித்தூள் அதில் அரை அரை பாக்கெட் கொட்டிடு.
மல்லித்தூள் ஒரு பாக்கெட் அப்படியே முழுசாக கொட்டிடு.
ரெண்டு பாக்கெட்டுக்கு இந்த மல்லித்தூள்
இல்லை ஃபஸ்ட்டு அரை கொட்டுங்க.
டேய் ஒரு பாக்கெட் முழுசாக கொட்டுறா. மல்லித்தூள் தான்டா நமக்கு குழம்பு.
அது எண்ணெய் பத்துலடா.
எண்ணெய் அது உருவிக்கும்.
எங்க ஊரு கறி போட்டால் தானே உருவோம்.
அப்புறம் இதுக்கு என்ன கரெக்டாக என்ன இல்லையாப்பா?
எண்ணெய் இல்லடா, இருக்கிறது
என்ன ஒரு டப்பா
நீ
கொஞ்சம் அரை அரை
இருக்கா?
எது
பாக்கெட் போட்டு.
சொன்னதாண்டா வாங்கிட்டு வந்தோம்.
கம்மியா வாங்கணுமோ அதை கம்மியா வாங்கிக்கிறாங்க.
டேய்
எண்ணெய் தானே கம்மியாக வாங்கணும். எண்ணெய் எதுக்குடா நமக்கு இதெல்லாம்? கறி கறியிலே என்ன வரும்டா. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஒரு கடையில் கறி வாங்கினோம். எந்த கடைன்னு சொல்லிடுறேன். தேவூர் டு மூலப்பாதை போகிற வழி மொதல் கடை. கடை பேருன்றா
தெரியல எம்எஸ்என் போட்டு
என்னம்மா கடை இங்கேருந்து போகிற வழியில மொதல் பன்னி கறி கடை.
ரைட் சைடு
மூணு கிலோ கறி வாங்கினோம். மூணு கிலோ ரெண்டு ஒன்றரை கிலோ வளர்ந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா போகிறேன்னு முன்னாடி காலை ஒன்று வெட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ கறி எக்ஸ்ட்ரா போட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்ததுக்கப்புறம் மொத்தமே மூணு கிலோ தான் இருந்துச்சு. அதை பின்னாடி வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதையும் பின்னாடியே பார்த்துக்குங்க. அந்த கடையில் யாரும் கறி வாங்காதீங்க, கிலோ ஏமாத்துறாங்க.
ஏய் எதுக்கு அறிவு
மக்களை கண் துடைப்பு பண்ணுறதுக்கு வந்து கறி அதிகமாக போடுற மாதிரி.
இந்த நானே கொட்டுறேன்.
இதெல்லாம் இந்த அந்த கடையை ரெஃபர் பண்ணது யார்? இவன்
யாரு
இவன்
கடையெல்லாம் நல்ல கடை தாங்க. இவங்க கடை
இல்லடா
வாங்கினாலும் சரி,
மாறிட்டாங்க.
இடத்தராசு மாத்து
அதே கடையில் தான் வாங்கினோம். இடக்கல்ல ஏமாத்துறாங்க.
நடக்கல
இடக்கல்லம்மா
கறி நல்ல கறி, கறியெல்லாம் நல்ல கறி.
கறி
கறி நல்ல கறி தான். மூணு கிலோன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா போடுறங்கிற இதில் மூணு கிலோ தானே போட்டுக்கலாம்.
யாருக்குண்டா ஒரு லட்சமா நித்தியா மாற்றிருந்தானே?
யார்?
இல்லடா இவங்க இடத்த தூக்கி பார்த்துட்டு அதே வெயிட் தான்டா வருது.
இங்கேயும் கொண்டு வந்து வச்சு பார்த்தேன்.
யாரு நேரமா சொல்ல
இங்கே கொண்டு வந்து வீட்லேயும் வீட்லேயும் எடை போட்டு பார்த்தேன். ரெண்டு இடமும் சில்ல போட்டு பார்த்தோம்.
தான் வைக்கலான்னு பார்த்தோம். சரி மருந்து கிருந்து யூஸ் பண்ணி
தூக்கி கொட்டிட்டு வந்துடுறேன்.
எல்லாமே கொடுத்துட்டா
நம்ம அடுத்த வாட்டிலேருந்து
எல்லாமே தோய் தூக்கி கொட்டுறா.
அள்ளி தூள்லாம் போட்டா சுத்தி நீ பார்க்காத.
இதெல்லாம் அடு ஏ மொளா முடியாது டே.
சரி தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க டேய்,
நல்லா அப்படிதான்.
இல்லடா மசாலா போடுறதுன்றா
தண்ணி கொஞ்சம் ஊற்று.
இதெல்லாம் இதெல்லாம் கறி போட்டதுக்கப்புறம் போடலாம்.
மசாலா வேணும்னா தண்ணி ஊற்றுங்க.
டே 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 டேய் இந்த இது நல்லா வாங்கிட்டு இதுக்கப்புறம் கறி போட்டு மீதி எல்லாம் கலந்துக்கலாம். கறியில் தான் எண்ணெய் விடும்.
மிளகாத்தூள் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
டேய் மசாலா போட்டேன்னா ட்ரை ஆகிட்டே இருக்கும்டா, தீஞ்சு போயிடா
ஏன்னா ஆமாண்டா, அடியில் தேஞ்சு போயிடும்டா. நல்லா அடி
என்ன அடுத்து என்ன
சீக்கிரம்.
பிடிச்சிடும். கிண்டு கிண்டு கறி வருது.
தண்ணி லைட்டாக ஊற்றுங்க,
அடுப்பு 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 கோட்டா வருது. குறையா டே உன் உன் கோட்டா அங்கே பாரு, அடுப்பு வந்து தெரியுவா.
அடுத்து என்னடா வர வரன்னு போகுதுடா.
லைட்டாக உப்பு வேறு தூரி விடணும். அப்புறம்
உப்பு பாரு, தூள் உப்பு தூள் உப்பு இருக்கும்.
அது கறி போட்டு தூக்கி கறி போட்டுக்கலாம்.
டேய் இங்கே மாட்டுக்கு ஊற்று, இங்கே வா.
தண்ணி ஊற்றிக்கலாமா? ஏய் தண்ணி லைட்டாக ஊற்றுடா.
அது கொஞ்சம் நேரம் போட்டு இருக்கும்.
நீ எல்லாம் பாருங்க, நம்ம நாலு பேர் ரெண்டு மாடு.
ஏய் என்னடா இது கல் உப்பா?
ஏ உப்பு போடுறா, கல் உப்பு.
கல்
ஏய் தூள் பாயிண்ட் வந்துடா.
ஏய் கர கல் போட்டு வேற பண்ணுவோம்.
சேரப்பா
போதும் போதும் போதும்,
கல் போட
டேய் செப்பு சொல்கிறதெல்லாம் கேளுங்க.
தண்ணி லைட்டாக ஊற்றி தரேன்.
செப்பா
தண்ணி ஊற்ற விளாட்ற மாதிரி
சரி
தீஞ்சு போயிட மாட்டேன், மசாலா கொட்டினா தீஞ்சு போயிடும்.
மசாலா கொண்டு தீமடா டே.
மல்லித்தூள்
மல்லி பவுச்சு கொட்டு, மிளகாத்தூள் கொட்டிக்கிறா.
மசாலா கொண்டு தீ டே மசாலா கொண்டு தீமடா தீமடா.
இன்னும் கொட்டல. மல்லித்தூள் தான் இவன் கொட்டிட்டான்டா.
மல்லித்தூள் எடுத்து போட்டா செஞ்சு ஒரு பாக்கெட்டா
மல்லித்தூள் கொட்டிக்கிறா, மிளகாத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா கூட சொன்னோம்.
டேய் எல்லாத்தையுமே கட் பண்ணி வைங்கடா. கறி போட்டு போட்டுக்கலாம் துறையா.
எல்லாம் ஒரு பாக்கெட்டு எதா இருந்தாலும் போட்டுக்கிட்டே இருக்கணும்.
டேய் டேய் கறி போட்டு போடலாம்.
ஏய் தர தீஞ்சு போயிரும் தர.
ஈரா தீண்டா ஈரா கறி கட்டிட்டு போடா.
அடுப்பு வேகமாக எரியிற தீஞ்சு போயிருமாடா. கறி எங்கடா? எல்லாம் வாங்கினீங்க கறி வாங்கலையாட்டுது டே.
எல்லாம் வாங்கி மசாலா சாப்பிட்டு போங்களாம்.
சரி பரவாயில்ல, இதையே தக்கா இது
எல்லாம் ஒவ்வொரு பாக்கெட் கொட்டி கொடுத்துறா. மட்டன் மசாலா கறி சிக்கன் மசாலா
உடனே தீ கறி போயிடுத்துறா சுந்தரு. கறி எங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கறி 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 இருக்குது
மல்லித்தூளா
இல்லை கட்டு மட்டன் மசாலா
இங்கே பாரு, எடுத்தாச்சு.
குறை குறை குறை.
உனக்கெல்லாம் தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு தரேன் நான் பார்த்துக்கிறேன்.
வேலையை ஏமாத்துறதுக்கு அது பண்ணுறது இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ கடைசியாக ஒன்றுமே பண்ண மாட்டேற துறையா. நீ எந்த வேலையும் பண்ணல.
ஆ இப்போ என்ன நான் தான் கிளறி வச்சுக்கிறேன் கேட்டால் நான் நான் நேற்று போன வருஷத்துல
கிளறு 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 வாசம் வருது.
கொட்றா கொட்றா.
மாதம் வராதுங்க.
ஆமாடா ரெண்டு ஒன்றரை கிலோ ஆகுமாடா.
நீ ஒன்று பிரிடா ஆரோனு.
ஓகே
அடுப்புக்குள்ள போடு, அடுப்புக்குள்ள போடு, காயத்தை அடுப்புக்குள்ள போட்டு.
போடு போடு போட்டா. டே ரெண்டு மூணு போட்டா க்ளோஸ் அப்பில் எடுங்கடா. அப்போ அதெல்லாம் வந்து
ஆனால் விரவு கூட உருப்படியான விரவு பொறிக்கல.
ஐயோ வேகமாக எரிச்சா எப்பறம் வேகம்.
ஆ அடுத்து கிரேவி.
இனிமேட்டுக்கு இதே ஊறிக்கிட்ட போங்கடா. என்ன
எங்கடா அடுப்புக்குள்ள போடுங்கடா காயத்தா.
ஏய் வணக்கடப்பா, கறி வணங்குற அளவு.
ஈரல் வாங்கினீங்களா?
ஈரெல்லாம் தரமாட்டேன், எதையுமே வந்து கறி கிலாவே ஏமாத்துறான் அவங்க.
கொஞ்சம் தான் நினைச்சேன்.
சத்தியா எல்லாம் அந்த பக்கம் அடுப்பு பார்த்த மாதிரி உட்காரு.
மக்களே இப்போ நாக்கில் எச்சி ஊறிக்கிட்டு இருக்குது.
என்னடா இதுலேயுமே என்னது
அவ்வளோ டேஸ்ட்டாக எங்கள் செப்பு வந்து இப்போ
பன்னெண்டு பன்னெண்டு மணி நெருங்கிக்கிட்டு இருக்குது.
வாசம் வாசம் அப்படியே மூக்குல பூந்து வெளியில வருது.
என்ன ஒரு ஸ்மெல்லு தெரியுமா
டே அது சளியாக இருக்கு முன்னாடி. இந்த மூக்கில் பூந்து அந்த மூக்கில் வருதுன்னு வாசம், அது சளியாக இருக்கு போதுடா. டே
உங்களுக்கு சளி வேற வரும்.
மக்களே? நாக்கில் எச்சி ஊறிக்கிட்டு இருக்குது.
நாம டேய் யாரா இங்கே இங்கே சித்தோடு சித்தாரு சர்வீஸுக்கு வந்தது ஏன் கூட?
சரி எப்ப இப்பயா?
இல்லை இல்லை நம்ம நம்ம போயிட்டு இருந்தோம்ல. அப்போ
அப்போ நானும் வந்திருக்கிறேன், மப்பி வந்தான்.
என்ன பண்ணா ஒரு ஆள் இது இது பேசிவிட்டான். அதனால் போயிட்டு ச மோர் கலக்க சொன்னாங்களா, சளி சிந்தி போட்டு கலக்கி கொண்டு வந்து ஊற்றிட்டு வந்துட்டேன். சர்வீஸில் பண்ணாத இது கிடையாது.
சரி கண்ணப்பா, அரிசி சோறு வேணும்ல.
சரி ஓகே, கறி கறி டேஸ்ட் பாருங்கடா, கறி டேஸ்ட் பாருங்கடா.
ஊரெல்லாம் வேற போதுமாங்க.
வேற அடுப்பு அடுப்பு குறை அடுப்பு குறை உப்பு காரம் கரெக்டாக பார்த்துக்க.
காரம் பார்த்தோம்னா தெரியாது.
கிரேவிலும் பாருங்க.
ஏ அதை அவ்வளோ வரைக்காத,
நின்றுக்குச்சு.
எதுடா
அதையும் அவ்வளோ வரைக்காத.
காரம்லாம் கரெக்டாக இருக்குதுல்ல?
ஏய் நின்றா உளையா கையில்றா.
ஏய் இதெல்லாம் இதே இதுல இருந்து விரவு குறைச்சிடா தர. அதான் அந்த அந்த விரவை அதில் மாத்திரம்
காரம் கம்மியாக தான் போடணும் போடலாம்.
மாத்தி விட்டுட்டான்.
அங்க இருக்குது
காரம் கம்மியாக தான்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டு எடுத்து பண்ணி கூட.
பாரு அந்தாண்டா. ஏய் தண்ணி கரெக்டாக தானே இருக்குது.
காரலாக்குது காரலாக்குது போட்டீங்கன்னா
காரக்கு தானே தெரிஞ்ச பாரு.
சோத்துக்கு சரியா வேணும்.
இன்னும் ரொம்ப சுண்டிக்கலாம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு சாப்பாடு தர வந்து போச்சு. இப்போ வந்து சாப்பாட்டை இறக்க போகிறோம்.
வெடிக்கிறது கோழியில் அங்கே
சாப்பாடு வைக்கிறோம்.
சரி கறி வந்து போச்சு. இறக்கிறேன் கறி இறக்கி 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 இறக்கிறேன்.
முன்னாடி வைங்க. வா வாழால அறுத்தா இருந்தால் ஒன்று மூடி வைக்கலாம் அப்படியே.
போயிட்டு வாங்க, ஒரு குறுக்கு போங்க.
பிடிங்கிட்டு போனதுக்கு தண்ணி கறி.
டேய் வாழால எடுத்துருவாங்கடா போய். தர தர எல்லாத்தையும் போட்டு தொலை.
போடுறா போடுறா.
அது ரெண்டு படி மூணு படி அரிசி வரும். அது ரெண்டு படி
ஓகே அடுத்தது இப்போ கறி ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பாடு
ஏ திங்க முடியாது தர. இங்கே கறி இருக்குது. போன வருஷத்தோட அரை கிலோ அதிகம். கம்முன்னு பத்து போட்டு வை, கோழி கூட போட்டுக்கோ.
எந்த கோழிக்கு? கோழி வறுத்துட்டு போடுவோம். கோழிக்கு போட்டீங்கன்னா. ஆமா தோற, நாளைக்கு கோழி ஒரு வறு
எங்கடா உன்னை தூக்குற மாதிரியே நிற்கிற.
இருக்குது. அவன் சைஸுக்கு எடுத்துக்கிறான், இவன் இவன் சைஸுக்கு எடுத்துக்கிறான்.
சோறு கொட்டப்படுகிறது.
முட்டை என்ன எனக்கு ஒரு முட்டை ஏழாயிரம் முட்டையெல்லாம்
ஏ அதெல்லாம் நியூஸ்ல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி New Year வந்து
ஐநூறு நம்ம ஊருக்கு.
கறியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ரெண்டு இலை இருக்குது. கறியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
வேடா.
இந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறோம்னு இல்லை, நாங்கள் ரோட்டோரத்தில் இருக்கிற நாய்களுக்கும் கொண்டு போய் வைக்கலாம்னு தான் வந்து சாப்பாட்டை மீதி வச்சுருக்கிறோம்.
நாய் இருக்குது.
சாப்பாட்டை வந்து மீதி பண்ணக்கூடாது.